ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, இந்த மார்கழி மாதத்தில் லட்சுமி நரசிம்மரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மார்கழி மாதம் என்றாலே பெருமாள் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த மாதம்னு சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளின் அவதாரமான லட்சுமி நரசிம்மரை மார்கழி மாதம் வரக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் வழிபாடு செய்தால் சிறப்பான பலனை பெறலாம். அதுவும் இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. ஆகவே இன்று மாலை உங்க வீட்டு பூஜையல்ல நம்ம சொல்லக்கூடிய முறையில் விளக்கு ஏற்றி நம் சொல்ல சொல்லக்கூடிய நெய்வேத்தியத்தை வைத்து லட்சுமி நரசிம்மரை மனதார நினைத்து வழிபாடு செய்தால் நீங்கள் வேண்டிய வரம் கண்டிப்பாக கிடைக்கும், நடக்கும். குறிப்பாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள், குடும்பத்தில் சண்டை சச்சரவோடு இருப்பவர்கள், கடன் சுமையில் இருப்பவர்கள், அவர்களெல்லாம் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் விரைவில் தீர்க்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்று மாலை பெருமாள் திரு உருவப்படத்திற்கு துளசி இலை அல்லது துளசி மாலை அலங்காரம் செய்து கொள்ளவும். லட்சுமி நரசிம்மரின் திரு உருவப்படத்தில் வீட்டை வைக்கலாம். உங்கள் வீட்டுல லட்சுமி நரசிம்மர் படம் இருந்துச்சுன்னா அந்த படத்திற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்து விளக்கு ஏற்றி வைக்கணும். லட்சுமி நரசிம்மர் திருவுருவப்படம் இல்லாதவர்கள் பரவாயில்லை, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறு என்பது இல்லை. அடுத்தபடியாக ஒரே ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய் நமோ நமக, ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமக என்ற மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை இறைவனிடம் பிரார்த்தனை வைக்க வேண்டும். லக்ஷ்மி நரசிம்மருக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், அதுவும் மிளகு சேர்த்த வெண்பொங்கல் அல்லது தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அதை செய்து நெய்வேத்தியமாக வைத்து இன்றைய தினம் லக்ஷ்மி நரசிம்மரை மனமுருகி பிரார்த்தனை செய்து தீப தூப ஆராதனை காண்பித்து உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டால் நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும். உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் லக்ஷ்மி நரசிம்மர் சன்னிதானம் இருக்குதுன்னா அந்த கோவிலுக்கு சென்று கூட நீங்க விளக்கு போடலாம். இல்ல உங்க வீட்டிலேயே நீங்க லக்ஷ்மி நரசிம்மர் போட்டோ அல்லது லக்ஷ்மி நரசிம்மர் போட்டோ இல்லையா பெருமாள் போட்டோ இருந்துச்சுன்னா அந்த பெருமாளுக்கு சந்தனம் குங்குமம் வைத்து துளசி மாலையை சாற்றி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு வெண்பொங்கல் பிரசாதமாக செய்து கொடுத்து நெய்வேத்தியம் செய்து நாலு ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தீர்கள் என்றால் இன்னும் மேலும் சிறப்பான நல்ல பலனை தரும். இந்த எளிமையான வழிபாடு இந்த மார்கழி மாதத்தில் செஞ்சு அனைவருக்கும் பயன்படும் பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மிக மிக ரொம்ப ரொம்ப எளிமையான லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மர் அருள் எல்லோருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.